கந்தரநுபூதி பாடல் ஐந்து. மகமாயை களைந்திட வல்லான் பிரான் முகமாறும் மொழிந்தொழிந்திலனே. அகமாடை மடந்தையரென்றையரும் சகமாயையில் நின்று தயங்குவதே. மகமாயை வல்லமை மிக்க பெரிய மாயைகளை எல்லாம் களைந்திட வல்ல நீக்க வல்லவராகிய பிரான் எங்கள் உயிர்களை விட்டு பிரியாதவராகிய முருகப்பெருமான். முகம் ஆறும் தன் முகத்தினுள்ள ஆறு வாய்களினாலும் மொழிந்தும் உபதேசங்களை தந்தருளிய போதிலும் அகம் வீடு மாடை பொன் பொருள் செல்வம் மடந்தையர் என்று மாதர்கள் என்று அதாவது பெண்களை தினமும் நினைத்து கொண்டு அயரும் சோர்வடையச் செய்கிற சக மாயை உள் நின்று உலக மாயைக்குள் கிடந்து தயங்குவது ஒளிந்திலனே கலங்குவதை நான் இன்னும் விடவில்லையே. மகா மாயையை அடக்கி ஒடுக்கவல்ல முருகன் தன் வாயால் ஆன்மாக்கள் உய்யும் பொருட்டு பதினெட்டு வகையான வழிகளை நிர்மாணித்து இருக்கிறான். அவை வேதங்கள் நான்கு, சாஸ்திரங்கள் ஆறு, புராணங்கள், கந்தர்வம், வித்தை என்று எட்டு, ஆக பதினெட்டு. இந்த அஷ்டதச வித்தைகளை நமக்காக இறைவன் படைத்திருந்தும் நாம் அவற்றை கடைப்பிடிக்காமல் பிரபஞ்ச மாயையின் சொரூபமான பொன், பொருள், பெண், மண் என்ற மோக வலையில சிக்கி தவிக்கிறோம். பெண் மீதும் பொன் மீதும் மண் மீதும் பித்து பிடித்து மனிதன் உழன்று கொண்டிருக்கின்ற இந்த சிக்கி தவிக்கின்ற இந்த பிரச்சனையிலிருந்து மீளாமல் நாங்கள் மாயையில சிக்கி வாழ்கிறோம். இதிலிருந்து மீள்வதற்கான வழியே இந்த பாடல். நன்றி.